LOVE_ALL_NO_CASTE, அனைவரையும் நேசிப்போம், சாதியை மறுப்போம், ஆணவ படுகொலைகளை தடுப்போம், பாலின சமத்துவம் படைப்போம். இவ்வளோதான். இதில் எங்கேயாவது இந்த அரசுக்கு எதிராகவோ அல்லது அரசமைப்புக்கு எதிராகவோ ஒரு வாசகம் முழக்கம் இருக்கிறதா? இல்லை. இருந்தாலும் கூட இந்த சுவரொட்டிகளை பீத்தி தின்பதற்கு பலர் இருக்கிறார்கள். நம்முடைய தோழர்கள் சொன்னார்கள், இந்த சுவரொட்டியை ஒட்டுவதற்கு நாங்கள் போனோம் அப்படின்னா பல இடங்களில் போலீஸ்காரங்க ஒட்டவே விடலன்னு. இதில் என்ன தப்பாக இருக்குது? சரியாக இருக்குது, அதனால தான் ஒட்ட விடலை. பிரச்சனை தப்பாக இருந்தால் ஒட்ட விடுவாங்க. இப்போ ஆதிக்க சாதி வெறியர்கள் சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்துகிறார்கள் என்று சொன்னால், ஆணாதிக்க வெறியர்கள் கூட்டம் நடத்துகிறார்கள் என்று சொன்னால், RSS BJP சங்க பரிவார பாசிஸ்டுகள் கூட்டம் நடத்துகிறார்கள் என்று சொன்னால், அந்த சுவரொட்டிகளை வாங்கி கொண்டு போலீஸ்காரர்களை தெருவெங்கும் ஒட்டுவார்கள். இது தெரியாத கதை கிடையாது. ஆனால் LOVE_ALL_NO_CASTE என்று சொன்னால் ஏன் உங்களுக்கெல்லாம் அடிவயிறு பற்றி கொண்டு இருக்கிறது? ஆம், LOVE_ALL_NO_CASTE என்று சொன்னால் அங்கே உங்கள் இருப்பிடமே தகர்ந்து போகிறது என்பது உண்மை. LOVE_ALL_NO_CASTE, அனைவரையும் நேசிப்போம், சாதியை மறுப்போம். அப்ப எப்படி நாங்கள் லஞ்சம் வாங்குறது? இந்த அரசு எப்படி வாழும்? சமத்துவமான உலகம் இருந்து விட்டால் இந்த அரசு எப்படி வாழும்? சுரண்டுவதற்கு யாருமே இல்லைன்னா அரசு எப்படிங்க வாழும்? கார்பரேட் கம்பெனி எப்படி வாழுவான்? தனியார் கல்வி முதலாளிகள் எப்படி வாழ்வார்கள்? எல்லோருமே சமத்துவமா இருக்கணும், எல்லாத்தையும் நேசிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா JPR போன்ற SRM கல்வி நிறுவனங்களை வைத்திருக்கிற பாரிவேந்தர் பச்சமுத்து போன்றவர்கள் எப்படி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை உண்டு கொழுப்பார்கள்? சாத்தியம் இல்லை இல்லையா? அதனால தான் அனைவரையும் நேசிப்போம், சாதியை மறுப்போம் என்று சொன்னால் அவர்களுக்கு கோபம் வருகிறது. ஆணவ படுகொலையை தடுப்போம் என்றால் ஏன் கோபம் வருதுன்னா, நமக்கு தெரியும், போன வாரம் மிகப்பெரிய போராளி, சமூகத்துக்காக போராடினார் ஒருத்தர், அவருக்கு பேர் யுவராஜ். ஜெயிலுக்கு போயிட்டு பரோல்ல வந்தார். வந்தவருக்கு வெளியே மிகப்பெரிய வரவேற்பு. அதுக்கு பிறகு அவங்க பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க, அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. ஊர் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விடுதலை இயக்க போராட்ட வீரர்கள், எல்லா பொறுக்கி பசங்களும் வந்து நின்று போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் அதை பற்றி பலரும் விமர்சனம் பண்ண உடனே யுவராஜுடைய மனைவி, அவரை எப்படி நீங்கள் குற்றவாளின்னு சொல்லலாம்?
எப்படி நீங்க சொல்ல முடியும் அவர் குற்றவாளின்னு? இப்ப நீ என்னங்க செஞ்சுட்டு போனாரு? சமூக சீர்திருத்தம் பண்ணாரா? என்ன செஞ்சாரு? ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ஒரு இடத்துல பேசிட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான். ரெண்டு பேரும் காதலர்கள் கூட கிடையாது. அதற்காகவே அந்த பையன் எவ்வாறு சித்திரவதை செய்து கொல்லப்பட்டான் என்பது அந்த வழக்கின் ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பை படித்தால் தெரியும். நூற்றுக்கணக்கான பக்கங்கள் இருந்தது. மண்டை ஓடுகள் பல 10 துண்டுகளாக உடைந்து போயிருந்தன. அவ்வளவு சித்திரவதை பண்ணியிருக்காங்க அந்த பையனை. எதற்காக? ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்த பெண்ணுடன் பேசிக்கொண்டிருந்தான் என்பது ஒரே குற்றம். இதை ஆதரிக்கிற பராமரிக்கிற இந்த போலீசுக்கும் அரசுக்கும் LOVE ALL NO CASTE என்று சொன்னால் வயிறு எரியத்தான் செய்யும். இது எப்படிப்பட்ட சூழலில் நாம் இருக்கிறோங்கிறத பற்றி யோசிக்கணும். ஒரு தோழர் தலைமை உரையில் பேசும்போது சொன்னார், தூத்துக்குடியில ஸ்ரீவைகுண்டத்தில் கபடி விளையாண்டி ஜெயிச்சுட்டான் அப்படிங்கிறதுக்காகவே அவன் கையை வெட்டினாங்க. இப்போ வரைக்கும் அந்த பையன் உயிரோட இருப்பானா பொழைப்பானான்னு தெரியாது. பேரு தேவேந்திர ராஜ். சிவகங்கையில் ஒரு பையன் புல்லட் ஓட்டினாரு. ஒரு தலித் புல்லட் ஓட்டலாமா என்று அவன் கையை மணிக்கட்டை வெட்டினாங்க. நமக்கு தெரியும், ஒரு வருடத்திற்கு முன்பு நாங்குநேரியில சின்னத்துறை என்ற மாணவன் நன்றாக படித்து முதல் மார்க் வாங்கினான். என்ன குற்றம்? நல்லா படிச்சு முதல் மார்க் வாங்கினது குற்றம். இந்த 3 சம்பவத்திலும் ஈடுபட்டவர்கள் பெரிய பெரிய ரவுடிகள், பொறுக்கிகள் கிடையாது, மாணவர்கள். அப்ப எங்கே ஆதிக்க சாதியினர் RSS இணைந்து வேலை செய்கிறார்கள்? பள்ளிகளிலே வேலை செய்கிறார்கள், கல்லூரி நிறுவனங்களிலே வேலை செய்கிறார்கள். அங்கேதான் பூமாயும் வேலை செய்திருக்கிறது. LOVE ALL NO CASTE என்ற இயக்கத்தை கொண்டு சென்றிருக்கிறது. எதிரி எங்கே தன்னுடைய களத்தை தளத்தை அமைக்கின்றானோ அந்த இடத்தில் தான் நாம் வேலை செய்ய வேண்டும். பாசிஸ்டுகளின் தளம் எதுவோ களம் எதுவோ அதை அங்கே வேலை செய்து உடைக்க வேண்டும் என்று சொல்வார் தோழர் டிமிட்ரோ. அதை போல இன்றைக்கு தேவையான களம் எங்கே? பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இருக்கின்ற இடங்களிலே அங்கே தன்னுடைய விதையை புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி போட்டிருக்கிறது. புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணிக்கு இப்போ வந்திருக்கிற பல தோழர்களுக்கு வரலாறு தெரியாது. ஒரு காலத்துல பூந்தமல்லி நெடுஞ்சாலைன்னு இப்பயும் இருக்கு, அதுக்கு பேரு பூமாயிமு நெடுஞ்சாலை. நான் பெருமைக்காக சொல்லல, போராட்டம் நடக்காத நாளே கிடையாது என்ற வரலாறு இந்த சென்னையிலே இருக்கிறது, இருந்திருக்கிறது. பூந்தமல்லி நெடுஞ்சாலையா பூமாயிமு நெடுஞ்சாலையா என்ற கவிதை எழுதப்பட்டது. அந்த பூமாயிமு நெடுஞ்சாலையில போனீங்கன்னா கண்டிப்பா, அந்த பூந்தமல்லி நெடுஞ்சாலையில போனீங்கன்னா புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி போராட்டம் வருஷத்துல கண்டிப்பா ஒரு போராட்டம் நடக்கும். இல்லை ஒரு சுவரொட்டியாவது நீங்க பார்க்க முடியும். இந்த பக்கம் மதுரவாயிலிருந்து இந்த பக்கம் பாரிமுனை வரை, அந்த பக்கம் நாப்பாளையம் பொன்னேரியிலிருந்து இந்த பக்கம் துரைப்பாக்கம் வரை தினம்தோறும் போராட்டங்கள் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி எடுக்கப்பட்டன.
கொஞ்சம் நஞ்ச போராட்டம் கிடையாது. Tamilnadu டிலே மாணவர்களை திரட்டி முதல் முறையாக டாஸ்மாக் கடை உடைக்கப்பட்டது என்றால் எங்கே? புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி தலைமையிலே 2015 அந்த அழிவிடை தாங்கி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டத்திலே அதில் கிடைச்சவர் தான் இப்போ இருக்கக்கூடிய புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர். இப்படி பல வரலாறு இருக்குது. டாஸ்மாக் எதிர்ப்பு போராட்டத்தின் போது ஆயிரக்கணக்கான பச்சையப்பன் மாணவர்களை திரட்டி டாஸ்மாக் கடையை சுக்குநூறாக உடைத்து Tamilnadu டிலே டாஸ்மாக் எதிர்ப்பு போராட்டத்தையே பற்ற வைத்தது யார்? புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி. Tamilnadu டிலே 10-12 ஆண்டுகளுக்கு முன்பு ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தபோது என்ன செஞ்சாங்கன்னா, சமச்சீர் கல்வி திட்டத்தை ரத்து செஞ்சாங்க. அதற்கு எதிராக 100க்கு மேற்பட்ட நாட்கள் தொடர் போராட்டம் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி செய்து பல்வேறு அமைப்புகள் போராடியதன் விளைவாக ஜெயலலிதாவின் கொட்டம் அடக்கப்பட்டு மீண்டும் சமச்சீர் பாடத்திட்டம் கொண்டு வரப்பட்டது. இப்படி பல்வேறு போராட்டங்கள். புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக டிஐஜி தலைமையில ஒரு ஆலோசனை கூட்டம். எங்க ஒரு சின்ன தெரு இருக்கும் மதுரவாயல்ல, இந்த ரூம்ல பாதி கூட கால்வாசி தான் ரோடு இருக்கும். அந்த சாலையில டிஐஜி தலைமையில சாலை போடுவதற்கு கால்கோள் விழா போடுவாங்க. எங்கேயா கேள்விப்பட்டிருக்குமா? ஒரு டிஐஜி வந்து ரோடு போடுறதுக்கு பூஜை போடுவாரா? போட்டிருக்கிறாங்க. ஏன்? பூமாயிமோ ஒழிச்சு கட்டணும் இந்த ஊர்ல இருந்து. ஆனால் அந்த போலீசுக்காரர்கள், அந்த டிஐஜி எல்லாமே காணாமல் போனார்கள். மக்கள் உறுதியாக நின்றார்கள். இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு வரலாறு கொண்டது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி. சென்னையிலே ஈழத்தமிழர் போராட்டத்தின் போது சென்னையை ஸ்தம்பிக்க வைத்தோம். ஒரு நாளைக்கு நான் இருக்கேன்னா நான் மட்டுமே 3 போராட்டத்தில் இருப்பேன். காலையில் பச்சையப்பாஸ், மதியானம் இங்கே இருக்கக்கூடிய ஜெயின் காலேஜ், அப்புறம் துரைப்பாக்கம் ஜெயின் காலேஜ். ஒரு நாளைக்கு 3 போராட்டம். பாலச்சந்திரன் அந்த சிறுவன் கொலை செய்யப்பட்ட போது Tamilnadu டை, குறிப்பாக சென்னையை ஸ்தம்பிக்க வைத்தது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி. நானும் ஒரு காலத்தில் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியில் இருந்திருக்கேன். 2015 எங்கள் காலம் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு புதிய தலைமுறை இன்றைக்கு பாடல்கள் வழியாக, தங்களுடைய போராட்டங்கள் வழியாக இன்றைக்கு இளைஞர்களை, மாணவர்களை அமைப்பாக்குவதன் அவசியத்தை புரிகிறாங்க. இன்றைக்கு தலைவர் சொல்லும் போது ஒன்று சொன்னார், இன்றைக்கு சூழல்ல மக்களை, மாணவர்களை அமைப்பாக்குவது மிக மிக கஷ்டமா இருக்கு. எல்லோருக்கும் கஞ்சா, எல்லோருக்கும் போதை. ரொம்ப பேசாத, ஒரு நிமிஷத்துல பேசுங்கிறான் பையன். என்னத்தை பேசுறது, என்ன புரிய வைக்கிறது? அந்த இடத்துல தான் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி தோழர்கள் தங்களுடைய கருத்தை புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, இரண்டு முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கு மாணவர்களுக்கு, குறிப்பாக கல்லூரி மாணவர்களுக்கு எங்கேயுமே மாணவர் தேர்தல் கிடையாது, கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது கிடையாது. மாநில கல்லூரி மாணவர் ஒருவர் இந்த ரூட் பிரச்சனையில் அடித்துக் கொல்லப்பட்ட போது இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு வழி உண்டு. அது என்னவென்றால் மாணவர் தேர்தல் முறையாக நடத்தப்பட வேண்டும், மாணவர்களுக்கு முறையாக கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும் என்ற குரலை Tamilnadu டிலே கொடுத்த முதல் அமைப்பு எதுவென்றால் அது புரட்சிகர மாணவர்கள் இளைஞர் முன்னணி தான், வேறு யாரும் கிடையாது. தோழர்களே, இப்ப நாம் இருக்கக்கூடிய அந்த சமூக சூழலை நான் விளக்கினேன். குற்றங்களில் ஈடுபடுவது யார்? மாணவர்கள், சிறு சிறு மாணவர்கள், சிறுவர்கள். பாலியல் குற்றங்கள் அதிகமாக ஈடுபடுத்தப்படுவது யார்? மாணவர்கள். இப்ப காஞ்சிபுரத்தில் ஒரு முன்னாள் ரவுடி ஒருத்தரை கொன்னுட்டாங்க. ஏப்பா கொன்னீங்கன்னு கேட்டால் காலேஜ் பசங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் உடனே வாழ்க்கையில முன்னேறணும், அதற்காக நான் படுகொலையை செய்தேன்னு சொல்றாங்க. இப்போ மாணவர்கள் மத்தியில நுகர்வோரி கலாச்சாரமும் சீரழிவு கலாச்சாரமும் மேலோங்கி இருக்கிற காலத்துல பகத்சிங், ராஜகுரு, சுகதேவை உயர்த்தி பிடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆகவே தோழர்களே, இன்றைய சூழல் என்பது சாதி வெறி பிடித்த, மத வெறி பிடித்த மிக மோசமான ஒரு கொடுங்கோன்மை அரசிடம் இருந்து நாம் மாணவர்களையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பொறுப்பை இன்றைக்கு புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி முன்னெடுத்து மேற்கொண்டு வருகிறது. அதற்கு மக்கள் அதிகாரம் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Tamilnadu முழுவதும் தலித் மக்கள் மீதான தாக்குதல்கள் முன்னேறி கொண்டிருக்கும் பொழுது மாணவர்களாகிய நாம், Tamilnadu மக்களாகிய நாம் அதை தடுத்து நிறுத்துவோம். இரும்பு கரம் தடுத்து நிறுத்துமா என்று நமக்கு தெரியாது. நம்முடைய கரம் செங்கரம் அடித்து நொறுக்கும் என்ற வகையிலே இந்த புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி நடத்தக்கூடிய இந்த அரங்க கூட்டத்திற்கு அழைத்தமைக்கும் பங்கேற்றமைக்கும் என்னுடைய நன்றியையும் தோழர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.